Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பார்க்க ஒரு டாபிக்னா திருக்குறள். திருக்குறளில் கேள்வி அப்படின்ற அதிகாரத்திற்குரிய போல்டு சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளை பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கேள்வி. இந்த கேள்வி அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேள்வி அப்படின்றது கொஷின் கேட்கறது கிடையாது, சான்றோர் சொல்லக்கூடிய உரைகளை கேட்கறது தான் கேள்வி அப்படின்ற இது. அதாவது கேட்கக்கூடிய திறன் பெற்றிருக்கணும். எதை கேட்கணும்னா சான்றோர் சொல்லக்கூடிய உரையினையை நீங்கள் கேட்கணும். அதுதான் இது முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. பார்ப்போம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, செல்வத்துள் செல்வம் என்னென்னா செவிச்செல்வமா, அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி. செல்வங்கள்லேயே சிறந்த செல்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கேள்வி செல்வம் தான். சான்றோர் சொல்லக்கூடிய உரை கேட்கக்கூடிய அந்த செல்வம் தான் இந்த இருக்கக்கூடிய செல்வங்கள்லேயே மிக சிறந்த செல்வம். அதுதான் இந்த செல்வங்கள் எல்லாத்துலேயும் மிக முக்கியமானது அப்படின்னு இதை சொல்லலாம். ஓகேவா? செவிச்செல்வம் என்னன்னா கேள்வி செல்வம், தலை அப்படின்றது முதன்மையானது. ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அதாவது செவிக்கு உணவான நல்லறிவு கிடைக்காத நேரத்தில் வயிற்றுக்கும் சிறிதளவு உணவு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த ரெண்டு குறட்பாலுமே கேள்வியுடைய சிறப்பு பற்றி சொல்லியிருக்காங்க. பொழுது அப்படின்னா பொழுது, ஈயப்படும்னு அளிக்கப்படும், வயிற்றுக்கும் அப்படின்றது ஈவு சிறப்புமை. இலக்கண குறிப்பு கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. செவிக்கு உணவு எப்படி பிரிக்கலாம்? செவிக்கு ப்ளஸ் உணவு. ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள். செவியுணவின் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றோரோ ஒப்பர் நிலத்து. அதாவது செவி உணவாகிய கேள்வியை உடையவர்கள் இந்த உலகத்தில் என்ன வாழ்ந்திருந்தால் கூட அவங்க அவி உணவை உள்ள தேவர்களுக்கு ஒப்பானவர்கள். அவி அப்படின்னா இந்த இடத்துல அமிர்தம். ஓகேவா? அதாவது எக்ஸாம்பிள், இந்த தேவர் யாகம் பண்ணும்போது தேவர்களுக்கு கொடுக்குறாங்க பற்றி ஒரு சில உணவுகள் கொடுப்பாங்கள்ல, அது அவி உணவு. அதை உண்ணக்கூடிய தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் தான் இந்த கேள்வி அறிவு இருக்கக்கூடிய செவி உணவு கேள்வி அறிவை இருக்கிறவங்க. ஓகேவா? அவி உணவு சொல்லிட்டேன். ஆன்றோர் அப்படின்றது கல்வி, கேள்வி, பண்பு இதை மூன்றிலும் சிறந்தவர்கள் ஆன்றோர்கள். ஒப்பர் அப்படின்னா ஒப்பானவர்கள். ஓகேவா? அவி உணவு அப்படின்றது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இந்த திருக்குறள் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா கேள்வி அறிவுடையவருடைய சிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு திருக்குறளில் கேள்வியோட சிறப்பு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது திருக்குறளில் கேள்வி அறிவுடைய சிறப்பினை சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த கேள்வி அறிவு இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிறப்பு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒற்கட்டின் ஊற்றான் துணை. மனப்பாட திருக்குறள் ஓல்டு சிலபஸில். ஓகேவா? கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒற்கட்டின் ஊற்றான் துணை. ஒருத்தருக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட கற்றவர்கிட்ட போயிட்டு அவங்க சொல்ல விஷயம் கேட்டு தெரிஞ்சிட்டாவே போதும், வாழ்க்கையில் தளர்ச்சியடையும் போது இந்த கேள்வி அறிவானது அவனுக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி துணையாக நிற்குமா. இப்போ படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஆடியோ மாதிரி கேட்டுட்டு நம்ம போயிட்டோன்னா நம்ம கேட்குற அந்த விஷயம் வந்து வாழ்க்கையில் ஏதோ எந்த இடத்துல நம்மளுக்கு ஸ்ட்ரகிள் ஆகுதோ அந்த டைமில் இது ஊன்றுகோல் மாதிரி நமக்கு துணையாக நிற்குமா. இதுதான் இந்த திருக்குறளே பொருள். ஓகேவா? ஒர்க்கம் அப்படின்றது தளர்ச்சி, ஊற்று அப்படின்னா ஊன்று அப்படின்ற வலித்தல் விகாரம், கேட்க க இய இது மாதிரி பிரித்து வகுப்புற உறுப்பு இலக்கணம். நெக்ஸ்ட் திருக்குறள், இழுக்கல் உடையுயி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். ஆனால் வழுக்கக்கூடிய நிலத்தில் ஒரு ஊன்றுகோல் எப்படி நமக்கு ஹெல்ப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ, வழுக்கு போய் நைஸ்கள் இந்த மாதிரியான நைஸாக இருக்கக்கூடிய பிளேஸில் நம்ம நடக்கும்போது வழுக்கும் பார்த்தீங்களா? அந்த வழுக்கக்கூடிய இடத்துல இந்த ஊன்றுகோல் மாதிரி நமக்கு ஹெல்ப் இருக்குது பார்த்தீங்களா? ஊன்றுகோல் எப்படி நமக்கு ஹெல்ப்பாக இருக்கோ அதுபோல் நல்லொழுக்கமிக்க பெரியோருடைய வாய்ச்சொற்கள் நம் வாழ்க்கை என்றும் உதவும் சொல்கிறாங்க. எப்படி வழுக்கக்கூடிய நிலத்தில் ஊன்றுகோல் எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதுபோல் நம்ம வாழ்க்கையில் தளர்ச்சியடையும் போது நம்ம வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி அந்த நல்லொழுக்கமிக்க அந்த வாய்ச்சொற்கள், நல்லொழுக்கமிக்க பெரியோருடைய வாய்ச்சொற்கள் கேட்டு நம்ம தெரிஞ்சுட்டுனா நம்ம வாழ்க்கையில் சிறப்படையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஊற்றுக்கோள் அப்படின்ற ஊன்றுகோல், அற்றேனா போன்றே. இலக்கண குறிப்பு, இழுக்கல் ஒழுக்கம் ரெண்டுமே தொழில் பெயர்கள். ஊற்றுக்கோள் அப்படின்றது ஊன்றுகோல் என்பது வலித்தல் விகாரம். இது அணி வந்து ஓமை அணி. போல அப்படின்ற உறுப்பு வந்து இருக்கு பார்த்தீங்களா? இருக்கா? இல்லை, எக்ஸ்ட்ரா பொருள் இருக்குது, பட் இது இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட், எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எல்லாருமே அறிஞர் சொல்லக்கூடிய நல்லுரை கேட்கணும். அந்த நல்லுரை வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை கேட்குற அளவுக்கு நிறைந்த பெருமை தேடி வருமா. ரெண்டே ரெண்டு என்ன சொல்லியிருப்பாங்க, ஆனால் ரெண்டு விஷயம் கூட ஆய்ந்த பொருளை வந்து இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் திருக்குறளே 1.75 அடி, ஆனால் இவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லி தருதா இல்லையா? அதுபோல் தான் அறிஞர்கள் சொல்லக்கூடிய நல்லுரைகள் சின்னதாக இருந்தால் கூட அதை கேட்குற அளவுக்கு ஒரு நிறைந்த பெருமை கொடுக்கக்கூடியதாக நம்ம வள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கார். ஓகேவா?
எனைத்தானும் எவ்வளோ செய்தானும், அனைத்தானும் கேட்க அளவிற்கு, கேட்ட அளவிற்கு. ஆன்ற நிறைந்த, ஆன்ற பெருமை அப்படின்றது பெயரெச்சம். நெக்ஸ்ட் ஏழாவது திருக்குறள். பிழைத்து உணர்ந்தும் பேதைமை சொல்லார் இயைத்துணர்ந்து ஈண்டிய கேள்வியவர். ஒரு நுட்பமான ஆய்ந்தறிந்த கேள்வி உடையவர்கள் சொல்பவருடைய கருத்தை தவறாக உணர்ந்திருந்தாலும் ஒருபோதும் தீய சொற்களை கூற மாட்டார்கள். என்னதான் அந்த கேள்வி இருக்கிறவங்க சொல்கிற கருத்தை தவறாக உணர்ந்திருந்தால் கூட எப்பவுமே அவங்க தீய சொற்களை பேச மாட்டாங்க. அந்த நல்லோர்கள், சிறந்த நல்லோர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பிழைத்துணர்ந்தும் அப்படின்னு தவறாக உணர்ந்திருந்தாலும், பேதமை என்று அறியாமையப்பட்ட தீய சொற்கள், ஏய்த்துணர்ந்து நுட்பமாக ஆராய்ந்து, ஈண்டிய ஆய்த்தறிந்த. இந்த கொடுத்திருக்கக்கூடிய 4 திருக்குறள்லையுமே பார்த்தீங்கன்னா குறள் இந்த கேள்வறிவினால் வரக்கூடிய நன்மைகளை பற்றி சொல்லியிருக்கு. ஓகேவா? கேள்வி அறிவினால் வரக்கூடிய நன்மைகளை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேவா? எட்டாவது திருக்குறள். கேட்பினும் கேளார் தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. இந்த கேள்வி அறிவால் கேள்வி கேட்கப்படாத செவிகளுக்கு கேட்கும் தன்மை இருந்தால் கூட அது கேளாத செவிகளாகவே கருதப்படும். என்னதான் நீ கேள்வி அறிவில் இருந்தால், அதாவது கேட்கும் தன்மை உங்ககிட்ட இருந்தால் கூட அந்த கேள்வி அப்படின்ற, அதாவது நல்லவர்கள் சொல்லக்கூடிய, சான்றோர் சொல்லக்கூடிய சொற்களை கேள்வி, அந்த அறிவு சொல்லக்கூடிய சொற்களை கேட்காம இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கேட்காதவங்களுக்கு சொல்கிறாங்க, நீ என்னன்னா காதன்மை கேட்கும் தன்மை இருந்தால் கூட அது கேளாத தன்மை கொண்டது தான் அப்படின்னு நான் வள்ளுவர் பெருமான் சொல்கிறார். தகையவே தன்மையதே, தோற்கப்படாத துளைக்கப்படாத, கேளா தகையவே. இலக்கண குறிப்பு இருக்கற்ற எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன்பதாவது திருக்குறள். நுணங்கிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராடல் அரிது. அது நுட்பமாகிய கேள்வியறிவு இல்லாதவர்கள் ஒரு பணிவான சொற்களை பேசுவதை காண்பது அரிது. இந்த கேள்வி அறிவு இல்லாதவங்க ஒரு பணிவான சொற்களை பேசக்கூடியவர்கள் பேசுவதை பார்க்கவே முடியாது. ஓகேவா? நுணங்கிய நுட்பமாகிய, வணங்கிய பணிவான. லாஸ்ட் திருக்குறள். செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாயினும் என். இந்த கேள்வியின் வாயிலாக செவி சுவை உணராமல் உணவின் வாயிலாக வாய் சுவை மட்டும் உணரக்கூடிய மக்கள் இருந்தாலும் என்ன, இருந்தாலும் என்ன. இந்த கேள்வி இல்லாத மக்கள் வந்து இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, அந்த மாதிரி கேட்குறாரு. ஓகேவா? வாயுணர்வின் மக்கள்னா வாய் சுவை மட்டுமே இருக்கிறவங்க. அவியினும், அவி அப்படின்றது இந்த இடத்துல இரண்டாலும். ஓகேவா? இது ரெண்டுமே எண்ணுமை.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குறளில் கேள்வி வழி ஏற்படும் குற்றங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு திருக்குறள் பார்ப்போம். இன்னொன்று, உடைமைகளை பேஸ் பண்ணி ஒரு 10 திருக்குறள் அதிகாரம் இருக்குது. அறிவுடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை. இந்த 10 அதிகாரமே உடைமை அப்படின்ற பேரில் வரும். ஓகேவா? புள்ள முடியும். 7 அப்படின்ற எண்ணுக்கும் குறளுக்கும் பெரும் ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னென்னா, திருக்குறள் வந்து 7 சீரால் அமைந்த குறள். 7 அப்படின்ற எண்ணு இப்போ 8 குறட்பால் இருக்குது. இந்த 7 என்ற எண்ணு பேர் வந்து 8 குறளில் இருக்குது. அதே போல் அதிகாரம் 133, இதை கூட்டினால் 7 வரும். மொத்த குறட்பா 1330, 1330. இதையும் ஆட் பண்ணால் 7 தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ட் நம்ம நெக்ஸ்ட் திருக்குறளை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட்டு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுற இதுலையும் சரி லைக்ஸ் யாரும் பண்ண மாட்டீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த லைக்ஸும் சப்ஸ்கிரைப்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண ஒரு ஊன்றுகோலாக, அதாவது ஒரு என்கரேஜாக இருக்கும். ஓகேவா? Thank you.